வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரி குரல் வரல.
அட்ரா அட்ரா.
உடனே நான் காமிக்க மாட்டேன், ட்ரெஸ்ஸை மாற்றலையே. வணக்கம் மட்டும் சொல்லு, சவுண்டாக சொல்லு.
வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ
நீ கட்சி காப்பி
ஆ கேட்குதுங்களா?
அப்பா அம்மா நாளைக்கு.
அப்பா அம்மா நல்லா இருக்கேன். ஆ சூரிய சூரிய ட்ரெஸ் மாற்றிக்கோ. இப்போ தான் குளிப்பாட்டினேன். நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்தக்குள்ளே அவங்க ரெடி பண்ணிடணும். லுங்கி டேப் மட்டும் ஒட்டிடலாம், லுங்கி மட்டும் கட்டிக்கோ. Happy Sunday. Okay. ஆமாம் முருகா, வாக்கிங் போகிறது பெருசு இல்லைங்க. குதிக்கால் வலி அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு முட்டி வலி இருந்துச்சு, முட்டி வலி இல்லை, குதிக்கால் பயங்கரமாக வலிக்குது. எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துட்டு இருப்பான். சரி ஓகே, ஹாப்பி சண்டே. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி இன்றைக்கி வந்து நான் வந்து சிக்கன் கேட்டிருந்தேன் வீட்டில். ரொம்பலாம் கிடையாதுங்க, அரை கிலோ சிக்கன் வாங்கினா போதும் நம்மளுக்கு. அவங்க நெத்திலி மீன் கேட்டிருந்தாங்க. போய் நெத்திலி மீன் இருக்கான்னு பார்க்க, நெத்திலி மீனில் கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னு கேட்டாங்க என்னுடைய மருமகன். சரி இப்போ இது வாக்கிங் போயிட்டு வந்து இவனை குளிப்பாட்டிட்டு ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ போய் செகண்ட் வீடியோ இது. ஒரு நாளைக்கு அடித்து தள்ளுறது ரெண்டு மூணு வீடியோ நாலு வீடியோ கூட போடுறது. பார்க்குறாங்க பார்க்குறதெல்லாம் கிடையாது. சூரிய டைம் பாஸ் ஆகுதான், என்ன டைம் பாஸ் ஆகுதான், அவ்வளோதான் அடிச்சு விட வேண்டியது தான். சரி வாங்க மீன் கடைக்கு போயிட்டு நெத்திலி மீன் இருக்கான்னு பார்க்கலாம். வேறு எதுவும் வேணான்ட்டாங்க. இன்றைக்கி ஆன்லைனில் வந்து பையன் ஆர்டர் பண்ணியிருக்கான். என்னென்னா அரை கிலோ சிக்கன் அப்புறம் நான் ஞாபகம் இல்லை எதுவும் ஆர்டர் பண்ணியிருக்கேன் தெரில. அவன் தூங்கிட்டு இருக்கான், அந்த தெரியும். இப்போ நெத்திலி மட்டும் வாங்கிட்டு வரணும். மாய் மீன் நெத்திலி சேசியில் ஓடுசு மாய் நெத்திலி நெத்திலி அசைக்கிற ஓடுசு சூரிய அத்தா அங்கதோடையா டேப்புட்டு உஞ்சாவு சார். சரி நான் பேசுறது என்ன புரிஞ்சுச்சா உங்களுக்கு? கடை போய் நெத்திலி வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். ஓகே நெத்தியில் தேடி போகிறேன். நாம் தேடி போனால் தான் எதுவும் கிடைக்காது. ஒன்றும் இல்லைங்க, வந்துட்டு புதினா களைஞ்சிருக்கேன், அப்புறம் வந்து அடை மாவு களைஞ்சிருக்கேன், கருவேப்பிலை களைஞ்சிருக்கேன். நம்ம தேடுறப்போ எதுவும் கிடைக்காது. எத்தனை கடை போவேன். இப்போ நான் போகிறேன், லக்கு இருந்துச்சுன்னா நெத்திலி கிடச்சா நல்லாயிருக்கும். போய் பார்க்கலாம். சீக்கிரம் வந்துட்டேன். போனா தம்பி, நெத்திலி இருக்கா? பச்சை நெத்திலி.
நெத்திலி உள்ள இருக்குண்ணா.
இது நான் திரிக்க தானே? இது திரிக்க, இது சூடா கரெக்டா?
இருக்காதா? டூனா டூனா ஃபிஷ்.
டூனா டூனா. சரி நம்ம நெத்திலி இருக்கான்னு பார்க்கலாம். ஆ ஓகே. டீ சாப்பிட்டியாம்மா?
ஆ சாப்பிட்டேங்க.
ஓகேம்மா. வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம். நம்ம கோயிலுக்கு போய்ட்டு எத்தனை எதில் போகிறீங்க? கோயிலுக்கு காரில் போகிறீங்களா? சிறுவாபுரி. இங்கே வந்து ஆட்டோவில் போய்ட்டு வரீங்களா? இந்தம்மா வார வாரம் நானும் சிறுவாபுரியில் பார்த்துட்டு இருக்கேன், வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கம்மா பச்சை நெத்திலி? சின்ன சின்னதாக இருக்கும், பெருசாக இல்லையாம்மா? பெருசாக கேட்டாங்க.
ஆளு
சரி எவ்வளோம்மா இது கிலோ?
நானூறுவா.
என்ன ஒரு இரநூறுவா போட்டுருமா?
பிஜேபி ஓட்டு போடுங்க வந்திருக்கு. பத்தொம்பதாம் தேதி எலெக்ஷனு. ஸோ போயின்னு வந்துருப்பாங்க மக்கள். இந்தாம்மா, யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க? போடுங்க, அது உங்கள் இஷ்டம்தான். நீ வீட்டிலேருந்து கிளம்புறப்போவே நெத்திலி கிடைக்குமா கிடைக்கான்னு நினச்சேன். ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப சின்னதும் கிடையாது, மீடியமாக கிடச்சிருக்கு. அவ்வளோ ஒரு ஆள் முடிஞ்சிச்சு. நம்மளுக்கு சிக்கனு, அவங்களுக்கு நெத்திலி. வேறு என்னமோ வாங்கியிருக்கேன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். சரி, ஸோ இன்னைக்கு மீன் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. முடிஞ்சிச்சாம்மா நம்மளுது? ஆ தம்பி போயிட்டு வரேம்மா. தம்பியா போயிட்டு வரேம்மா. அம்மா வரேம்மா. கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. நான் வரதுக்குள்ளே வந்து இது வந்திருக்கு வீட்டில். என் பையன் இதை ஆர்டர் பண்ணியிருக்கான். அரை கிலோ சிக்கன், அரை கிலோ மட்டன். அது ஒரு காம்போ மாதிரி கொடுத்துருக்காங்க. ரேட் தெரியல, எந்திரிச்ச ரேட் கேட்டு சொல்கிறாங்க. இது ஃப்ரெஷ் டு ஹோம் சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, நம்ம இதில் வாங்கினா நல்லா சிக்கன் பொத பொதன்னு இருக்கும், சாப்பிட்றது நல்லாயிருக்கும். நல்லதா கெட்டதா தெரியலிங்க எனக்கு, சாப்பிட்றது நல்லாயிருக்கு. Right, okay. ஒரு கட்டு புதினா இன்றைக்கி கொஞ்சம் விலை ஜாஸ்தி, பத்து ரூபா இன்றைக்கி. போன வாரம் அஞ்சு ரூபா வந்து பத்து ரூபா. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நாலு கட்டு வாங்கினேன், அந்த காலி அடிச்சு புதினா சட்னி பண்ணிவிட்டு. வெங்காயம் ஒரு மூணு கிலோ வாங்கினேன், இருபத்தஞ்சி ரூபா. மூணு கிலோ எழுபத்தஞ்சு ரூபா. இது வந்து கால் கிலோ முப்பது ரூபா. கால் கிலோ முப்பது ரூபா தான் விலை ஜாஸ்தி. சாம்பார் வெங்காயம் நெத்திலி வாங்கியிருக்கேன். நெத்திலி வந்து ஒரு கிலோ நானூறுரூவா இன்றைக்கி. ஒரு கிலோ நானூறுனா அரை கிலோ வாங்கினேன். என்ன பண்ணுறாங்களோ பண்ணிக்கிட்டோம். நம்மளுக்கு எது பண்ணாலும் சிக்கன் கொஞ்சம் சா சாரி பால் போயிட்டு இருக்கும். ஒரு செகண்ட் தான் பால் எப்படா நம்ம ஆளில் பொங்கலான்ட்டு இருக்கும். பக்கத்துல நிற்போம், பொங்காது. ஜஸ்ட் இப்படி திரும்பிட்டு தண்ணி கிண்ணி எடுவோம், பொங்கிடும். அதுதான் உஷாராக இருக்கணும். ரைட், ஓகே. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி மதியானம் பண்ணுவாங்க. நான் வந்து காமிக்கிறேன். ஓகே, thank you. இது நெத்திலி வாங்கலாமா பாருங்கள். நெத்திலி கிடச்சிது, நல்லா இருக்கா பாருங்கள். இது வந்து நானூறுரூவா, நாங்கள் அரை கிலோ இரநூறுவா வாங்கிட்டேன் நான். சரி, என் மருமகளுக்கு ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு பிடிக்காதுன்னு வச்சு, நம்மளுக்கு காஞ்ச மீன் இது காஞ்சிச்சுன்னா காஞ்ச நெத்திலி இருக்கு இல்லையா, அது நல்லாயிருக்கும். ஸோ ஒரு நிமிஷம் பாயிண்ட் ஏழு ரூபா அவ்வளோதாங்க வாங்கியிருக்கேன் இன்றைக்கி. கடைக்கு சிம்பிளாக போயிட்டு வந்துட்டேன். தக்காளி எல்லாம் இருக்குது, இனிமேல்ட்டு சமைக்க ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி நான் செய்யலை. இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி செய்கிற சொல்லிக்கிறாங்க. என் மனைவி சிக்கன் கிரேவி செய்கிற சொல்லிக்கிறாங்க. நெத்திலி யார் பண்ணுறாங்கன்னு தெரில, குழம்பு பண்ணுறாங்களா ஒருக்கிறாங்களான்ட்டு. இப்படி சண்டே இப்படி தாங்க போகுது. சண்டே வந்தால் தான் மாய் தூத் ஹுபிஜாரஸ். நான் சொல்ல புரியுதுங்களா? தூத் ஹுபிஜாரஸ், தூத் ஹுபிஜாரஸ்னால் பால் பொங்கி போகுது. பார்த்துக்க கொஞ்சம். அப்போ வெயில் பின்னி எடுக்கு மேலே வெளியே போயிட்டு வரதுக்குள்ளே ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுச்சு. அதிகபட்ச வெயில் அடுத்த மாதம் வந்து சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி எலெக்ஷன் இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதி வருது.
அதெல்லாம் பேசலாமா நமக்கு தெரியல எனக்கு. எலெக்ஷன் யார் வந்தான்னா யார் போனான்னா நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. திட்டுவீங்க சொன்னால் காசு தருவாங்க, ஒரு ஓட்டுக்கு இரநூறுவா முந்நூறுவா நானூறுவா தருவாங்க. ஒரு நாள் கை செலவாச்சா அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி தான் போனோம். சரி அதை நான் வாங்க மாட்டேன், நான் ரொம்ப உத்தமாக இருக்கேன் உத்தமமாக இருக்கேன்னா அதுவும் நம்ம நக்கின்னு தான் போகணும். வர்ற வரைக்கும் லாபங்க. ஆனால் ஆட்சி வந்தவங்க நம்மளுக்கு நம்மளுக்கு எதுவும் தனியாக தர போகிறதில்ல, இப்போ எதனா வந்தால் தான் உண்டு. கீர்த்தியம்மா ரேஷன் போயிட்டு வரீங்க? பையன் நேற்று தம்பம் பிரச்சனை வச்சுட்டான், கார்டு அப்புறம் தரேன். ரேஷன் ரேஷன் கார்டு நீங்கிட்ட இருக்கு, எந்த பொருளும் நான் வாங்க மாட்டேன். எதிர்க்க ஒரு அம்மா இருக்காங்க, என்கிட்ட கொடுத்துட்டேன். எதனா தப்பு இம்ப்ரெஷன்னா போ போவேன், அவ்வளோதான். மற்றபடி அவங்க தான் எல்லாம் அரிசி கிரி எதுவுமே நான் வாங்குறது கிடையாது, ஃபுல்லாக அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. நான் மறந்துடுவேன். சோப்பாடி வேறு என்ன சொல்ல நினச்சேன். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? சிக்கன், மட்டன், மீன் எதனா ஒன்று இருக்கு இல்லையா? நிறைய பேர் வந்து சிக்கன் லவர்ஸ் தான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். மீன் லவரோட சிக்கன் லவர் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம வீட்டில் என் பையன், என் மனை மருமக, என் மனைவி மூணு பேரும் ஃபிஷ் லவர்ஸ். நான் மட்டும்தான் சிக்கன் லவர். மெஜாரிட்டி அங்கே தான் ஜாஸ்தி, நம்ம மைனாரிட்டி. ஒரு ஐம்பது ரூபா ஆனால் போதும். ஓகே, இது முடிச்சப்பறம் சமையல் அடுத்து நான் போடுறேன், அதில் வெயிட் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் டிஆர் சுரேஷ். வேலை நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எங்கெங்கே இருக்கீங்க? நான் வேளச்சேரியில் இருக்கேன். புதுசாக பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் எங்கே இருக்கேன்னு கேட்டாங்க. சென்னையில் வேளச்சேரியில் இருக்கேன் கேட்டிருக்காங்க பழைய கமெண்ட்ஸ்லாம். அதான் ஓகேவா? Thank you. Suppose இந்த வீடியோ முடிஞ்சப்பறம் கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா இதான் டான்ஸ் வீடியோ, நான் ஷூட்டிங் பண்ண வீடியோ, ரோபோ சங்கர் சார் அந்த ஃபங்க்ஷன் வீடியோலாம் போடுவேன், பாருங்கள். பார்க்காதவங்க பார்ப்பாங்க இல்லையா, அதுதான். ஓகே, தலைவலிக்குது. Okay, bye bye bye. வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரைட். நம்ம சிஸ்டர் நம்ம சேனலை பார்த்துருக்காங்க, வந்தோடனே தம்பியை கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். சிஸ்டர் உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட மிகப்பெரிய ஃபேன் எங்கள் ஒய்ஃபு, கடலோர கவிதைகள் வந்து.
அப்படியே.
Thank you.
మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి, మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయెను.